அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில் அமீன். அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மணமகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு நாலு விஷயத்தை நம்ம பார்க்குறோம் இல்லையா? அழகாக இருக்கிறதான்னு பார்க்குறோம், செல்வம் இருக்கிறதான்னு பார்க்குறோம், நல்ல குடும்ப கௌரவமான குடும்பமாக, குடும்ப பின்னணி எப்படி இருக்கிறதுன்றது பார்க்குறோம். ஆக எல்லாவற்றையும் விட மார்க்கம் இருக்கிறதா, தீன் இருக்கிறதா அப்படின்னு பார்த்து அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிருக்கணும். ஆனால் மணமகனை எப்படி தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு குர்ஆன் வழிகாட்டுகிறதுங்க. அதான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, மூசா நபி அவர்கள் எகிப்தில் இருக்கும்போது அந்த ஃபிரௌனுடைய அவையிலே அந்த காவலர்கள் வந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. போலீஸ் அதிகாரிகள் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, மூசா நபியை கொன்னுடணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. இந்த தகவலை வந்து ஃபிரௌன் அவையிலே இருந்து ஒருத்தர் வந்து சொல்றாரு, மூசா நபியை பார்த்து சொல்றாரு, இந்த பாருங்க மூசா அவர்களே, நீங்க உடனடியாக எகிப்தை காலி பண்ணிட்டு போயிடுங்க, ஏன்னா உங்களை கொலை செய்து விட வேண்டும் என்று இங்கே உள்ள அரசு நிர்வாகம் முடிவெடுத்து விட்டது. எனவே இனிமே உங்களை கைதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஏன்னா கைது பண்ணி ஒரு கால் ஃபிரௌனிடத்திலே கொண்டு போனால் அவன் மன்னிப்பு கூட வழங்கி விடலாம் அப்படிங்கிற அச்சத்துல என்ன பண்றாங்கன்னா உங்களை கொன்னுடணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எகிப்தில இருந்து மதியன் அப்படிங்கிற ஊரை நோக்கி போறாங்க. இறைவன்ட்ட பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு போறாங்க. அந்த ஊர்ல ஒரு காட்சி என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு கிணத்தடியில இடையர்கள் நின்று தங்களுடைய ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டி கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டு இளம் பெண்கள் சற்று ஓரமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். ரொம்ப நேரமா அந்த பெண்கள் நிற்கிறாங்க. அப்ப மூசா நபி வந்து அந்த பெண்கள்கிட்ட போய் பேச்சு கொடுக்குறாரு, ஏமா நீங்க தனியா நின்றுட்டு இருக்கிறீங்க, நீங்களும் தண்ணி பிடிச்சிட்டு போக வேண்டியதானே. அப்ப அந்த ரெண்டு பெண்கள் சொன்னாங்களா, இல்லை இந்த ஆம்பளைங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு இடம் கிடைக்கும், எங்க தந்தை வந்து ரொம்ப வயசானவர், அவரால் முடியல, அதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம் அப்படின்னு நிலைமையை சொல்றாங்க. இதை கேட்ட மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த பெண்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிறார். அவங்களுக்கு வந்து அந்த ஆடுகளுக்கு தண்ணீர் புகட்டி அந்த பெண்கள் உடனடியாக தங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கான ஏற்பாடு செய்கிறார். அப்போ ரெண்டு பெண்கள் போயிடுறாங்க. அப்போ மூசா நபி வந்து ஒரு மரத்தடியில் ஒதுங்கி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கின்றார். இறைவா, நீ என்ன தந்தாலும் எனக்கு பொருத்தம் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரார்த்தனை செய்கிறாரு. அந்த பெண்கள்ல போன பெண்கள்ல ஒருத்தி வந்து திரும்பி வர்றா. குர்ஆன் இதனை அழகாக படம் பிடித்து காட்டுகிறது. வெட்கத்தோடு வந்த அந்த பெண் மூசா நபியை பார்த்து சொன்னாலா, நீங்கள் செய்த செயலுக்கு கூலி கொடுப்பதற்காக என்னுடைய தந்தை உங்களை அழைத்து வர சொன்னார் அப்படின்னு அந்த பெண் சொல்றான். சொன்ன உடனே மூசா நபி வந்து அந்த பெண்ணோட போறாங்க. அப்போ அந்த இந்த பெண்ணுடைய தந்தை இடத்துல போய் பேசுறாங்க. அவர் மூசா நபியினுடைய செய்தியெல்லாம் கேட்கிறார். அது ஷொய்பு நபி அப்படின்னு வருது வரலாற்றுல. அவர் எல்லாம் கேட்டுட்டு என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து எனக்கு வந்து பணியாளர் நீங்க இருக்கலாமே அப்படின்னு ஒரு ப்ரொபோசலை முன்வைக்கிறார். இந்த ப்ரொபோசல் இந்த இதை முன்வைக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த பெண்ணில் ஒருத்தி சொல்றாங்க, தந்தை அவர்களே, நம்ம மூசா நபியை வந்து வேலைக்கு எடுத்துக்கலாமே, ஏன்னா அவர் வந்து கவியுல் அமீனாக இருக்கின்றார், அவர் பலசாலியாக இருக்கின்றார், அவர் நம்பிக்கையாளராக இருக்கின்றார். அப்ப அந்த பெண்ணுடைய உள்ளத்துல உள்ள செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த வேலைக்கு எடுக்கிற மாதிரி என்ன செய்யலாம், அவருக்கு வாழ்க்கை கூட அமைத்து கொடுக்கலாம், அந்த அளவுக்கு தகுதியானவர் அப்படிங்கிறத அந்த பெண் வந்து சூசகமா தன்னுடைய தந்தை இடத்திலே சொல்லுகிறார். அப்ப தந்தை என்ன பண்றாருன்னா, மூசா நபி இடத்திலே பேசி, நான் நீங்க என்கிட்ட நீங்க வேலைக்கு சேர்ந்தீங்கன்னா என்னுடைய ரெண்டு பெண்ணில் ஒரு பெண்ணை நான் திருமணம் முடித்து வைக்கின்றேன் அப்படின்னு ரெண்டு பேரும் உடன்படிக்கை செஞ்சு தன்னுடைய வாழ்க்கையை கொண்டு போறதாக திருக்குரான் படம் பிடித்து காட்டுகிறது. இங்க ஒரு முக்கியமான ஒரு செய்தி என்னன்னா, அந்த பெண்மணி வந்து இந்த மூசா நபியினுடைய குணங்களை சிலாகித்து பேசும்போது ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒன்று அவர் பலசாலியாக இருக்கிறார், கவியாக இருக்கிறார். ரெண்டாவது அமீனாக இருக்கிறார், நம்பிக்கைக்குரியவராக இருக்கிறார். ஆக ஒரு ஆண் இடத்திலே ரெண்டு தன்மையை பார்க்க வேண்டும் என்பதாக இங்கே நாம் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வல்லவராகவும் இருக்க வேண்டும், நல்லவராகவும் இருக்க வேண்டும். சில பேர் வல்லவராக இருப்பாங்க, பெரிய ஐடி செக்டர்ல இருப்பாங்க, பெரிய அறிவாளியா இருப்பாங்க, நிறைய லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்குவாங்க. ஆனா மது பழக்கம் இருக்கும், தறிகெட்ட பழக்கம் இருக்கும், மோசமான பழக்கம் இருக்கும். அப்ப அந்த ஒழுக்கம் கெட்ட அந்த பையனுக்கு போய் நம்ம பொண்ணை கொடுக்க முடியுமா? இன்னும் பார்த்தீங்கன்னா சில பேர் ரொம்ப நல்லா இருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தோட்டத்துல மார்க்கத்தினுடைய அடிப்படையில இருப்பதாக நமக்கு தோன்றும். ஆனா எந்த விதமான திறமையும் இல்லாம சோம்பேறியா இருப்பாங்க. ஆக அப்படிப்பட்டவங்களுக்கு என்ன செய்ய முடியாது, நம்ம பொண்ணு கொடுக்க முடியாது. ஆக நாம் பெண் கொடுப்பதாக இருந்தால் அவர் வல்லவராகவும் இருக்க வேண்டும், அவர் நல்லவராகவும் இருக்க வேண்டும் என்பதை திருக்குரான் சுட்டி காட்டுகிறது. ஆக இந்த அடிப்படையிலே வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்வோமா? எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் கிருபை புரிவானாக. இறைவன் நாடினால் மீண்டும் சந்திப்போமே.
இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பார்க்க Islam Today Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.